வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜோதிடம் பலிக்காதா, ஜோதிடம் படி நடக்காதா? ஒழுக்கமாக நேர்மையாக வாழ்கிறவங்க நாங்கள்லாம், எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள் வருது, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்களே, அதாவது உழைப்பால் உயர்ந்தவங்க நிறைய பேர் நல்லா இருக்காங்க, அது நியாயம் இருக்குது. ஆனால் அநியாயம் பண்ணுறவங்க, தப்பு பண்ணுறவங்க, துரோகம் பண்ணுறவங்களாம் நல்லா இருக்காங்களே அப்படின்ற கேள்விகள் பல பேர்கள் மனதில் உள்ளது. எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டிருக்காங்க. இன்று அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இன்றைய தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள், இன்று புனர்பூசம் நட்சத்திரம், அமிர்த யோகம், விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா நேற்று நவமி திதி, இன்று தசமி திதி. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: நான்காம் இடத்தில் சூரியனோடு சனி பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், ராகு. இது ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் இப்பொழுது நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். நிறைய நன்மைகள் நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் நினைத்ததை சாதிப்பார்கள். உத்தியோகம், வியாபாரம், தொழில் செய்பவர்களுக்கு தனவரவு, பணம் வரவு, வியாபாரம் செழிப்பாக நடக்கக்கூடிய நல்ல நேரம். சுக்கிர பகவான் உச்சம், ஏழாம் வீட்டிற்கு அதி அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி உச்சம் பெற்றுள்ளார். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசினியர்களுக்கு வெகு நாளாக திருமணம் நடக்கவில்லை என்றால் திருமணம் நடக்கக்கூடிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில நல்ல மனைவியோ நல்ல கணவனோ அமைய வேண்டும் என்று நீங்கள் காத்து கொண்டிருந்தால் அது இப்பொழுது நிறைவே நிறைவேறக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு தடங்கள் சொல்லி கெடுத்துறாதீங்க. ஏன்னா வாழ்க்கை அமையிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அது அமையும் பொழுது சின்ன எல்லாருக்கிட்டையும் எல்லா நிறைவும் இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. சில இரு சிலது இருக்கும், சிலது இருக்காது. முக்கியமான தேவைகள் இருந்தால் மட்டும் இந்த வரன் பார்ப்பதில், திருமண பொருத்தம் பார்ப்பதில் அந்த குடும்ப நிலைகளை பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது திருமணம் நடந்தால் அந்த சுக்கிர கடாட்சம் உங்கள் வாழ்க்கையில் இறங்கி உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அது இது ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்பள உயர்வு, உத்தியோக மாற்றம், நீங்கள் விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர். நான் என் மனைவி ஒரு புறம் இருக்காங்க, கணவன் ஒரு புறம் இருக்காங்க, பிள்ளைங்க ஒரு புறம் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களெல்லாம் வந்து இப்போ ஒன்றா சேரக்கூடிய, அதாவது நீங்கள் விரும்பினால் அது நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து ஏழில் குரு. ஏழில் குரு என்பது உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தின் மீதும் உங்கள் ராசியின் மீதும் தைரிய வீரிய ஸ்தானத்தின் மீதும் குரு பார்ப்பதால் நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள். ஒரு புறம் இந்த கிரகங்கள் எல்லாம் நன்மைகள் செய்து கொண்டிருக்கும் போது இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அர்த்தாஷ்டமத்து சனியாக உள்ளார். சனியோட பார்வை உங்க ராசி மேல இருக்கு. சில கெடுதல்கள் நடக்கும். சார் எங்களுக்கெல்லாம் நடக்கவே இல்லையே சார், நீங்க சொல்றீங்க எல்லாமே எதுவுமே எங்க வாழ்க்கையில் நடக்க நடக்கலையே சார். நடக்கிறவங்களுக்கு நடக்கும். நான் தான் சொன்னேன், உங்க சுயஜாதகம் நல்லா இருக்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள்லாம் உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றத்திற்கு தூக்கிவிடும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஏழு இருக்காரு, நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். எட்டாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும், பதினோராம் இடத்தில் கேது. அதாவது தாய் வழி தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக சிலருக்கு ஒரு சிலர்களுக்கு அந்த சொத்துக்களுக்கு ஏதாவது இருந்தால் அது வரக்கூடிய நல்ல நேரம் இது. விருச்சிக ராசினியர்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் கோடி புண்ணியம், எல்லா தோஷங்களும் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். விருச்சிக ராசிக்கு கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். கோபம் உங்களுக்கு சத்துரு, அதை அதை மாற்றி வையுங்கள். முடிந்தவரை ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் சனியின் பார்வையால் வயதில் மூத்தவர்களுக்கு அல்லது இளம் வயதினருக்கு விபத்துகள் ஒரு சிலருக்கு நடந்திருக்கலாம், இல்லது சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்திருக்கலாம், இனிமேலும் வரலாம். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, சனி ஸ்லோகம் சொல்லி வழிபடுவது நல்லது. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடலாம். எந்த கெட்டதும் நெருங்காமல் கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகளே செய்யும், மனிதர்கள் தான் கெடுப்பார்கள். கொடுக்கிறது கிரகங்கள் தான். கிரகங்களுக்கு வந்து நமக்கு கெடுதல் செய்யணும்னு சொல்லி எந்த கிரகம் நினைக்காது. நமக்கு கெடுதல் நடக்குதுன்னா நம்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதத்தின் தசா தசாநாதன் அடிப்படையில் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரும். மற்றபடி க கிரகங்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு வந்து நன்மையை தான் செய்யும். நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா சனி இப்போ இந்த மாதம் பெயர்ச்சி ஆகிறார். சனி பெயர்ச்சி ஐந்தாம் இடத்தில் பெயர்ச்சி ஆவது, அதாவது உத்தியோகஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் சனி பயிற்சியாக இருப்பதால் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யும் இடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து ஜோதிடம் நிச்சயமாக பலிக்கும். ஜோதிடம் வந்து ஜோதிடத்தில் வந்து ஓரளவுக்கு தான் சில உண்மைகளை சொல்ல முடியும், தீமைகளையும் சொல்ல முடியும். அதற்கு மேலே எல்லாமே கடவுள் விட்ட வழிதான். எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லவும் வந்து இந்த உலகத்தில் யாரும் பிறக்கல. முதல் முதல் ஜோதிட குரு என்பவர் பார்த்தீங்கன்னா சகாதேவன். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவர் சகாதேவன். அந்த அஞ்சு அண்ணந்தம்பிகளில் சகாதேவன். அவர் பார்த்தீங்கன்னா நியாயம், நீதி, நேர்மை, அதாவது ஜோதிட தர்மம் என்னவென்றால் தன்னிடம் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் யாராக இருந்தாலும் உண்மையை வெளிப்படையாக சொல்லி சில தீமைகளை மறைத்து அந்த தீமைகளை மாற்று, அதாவது வேறு விதமாக அடுத்த மாதம் நான் செல்லாயிடும், மூணு மாதத்துக்கு மேல் நல்லாயிடும் அப்படி சொல்லி தட்டினா அந்த ஒரு கெட்டது நடக்கிறத அப்படியே ஓப்பனாக உடைச்சா வந்து அவங்க வந்து மனதால் நொந்து விடுவார்கள். அதனால சொல்ல மாட்டாங்க. அதில் சகாதேவன் சகா பஞ்ச பஞ்ச பாண்டவர்களில் சகாதேவன் தான் முதல் முதலில் ஜோதிடத்தில் தலை சிறந்த ஜோதிடர் என்று சொல்லலாம். மகாபாரதத்தை மகாபாரதம்னாலே கிருஷ்ண பரமாத்மா தெய்வ ஆட்சி காலம் என்று சொல்லலாம். அந்த காலத்தில் துரியோதனன் வந்து தன்னுடைய வெற்றிக்காக சகாதேவன் என்பவர் மகாபாரதத்தில் தன்னுடைய அதாவது பஞ்ச பாண்டவர்கள் பங்காளி துரியோதனன் வந்து எனக்கு வெற்றி, அதாவது பஞ்ச பாண்டவர்களை அழிக்க பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவரிடமே வந்து துரியோதனன் வந்து வெற்றிக்கு ஜோதிடர், அவர் மிகப்பெரிய ஜோதிட நிபுணர். அதனால வெற்றிக்கு நீ வா. ஏன்னா அவர் நீதி, தர்மம், சொந்தம் கிந்தம் எதுவும் பார்க்க மாட்டார். ஜோதிடம்னா அது உண்மையை சொல்லிடுவார். அப்படிப்பட்ட ஜோதிடர் அவர்கிட்ட வந்து வெற்றிக்கு நாள் குறிச்சுன்னு போறாரு. அவர் நாள் குறிச்சார்னா அது வெற்றி தப்பாது. அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம். அப்படி வந்து கொடுத்துட்டு போகும்போது மத் அது குறித்து அதை குறித்து கொடுத்துட்டு அவங்க வெளியேறும் பொழுது பீமன், அர்ஜுனன், தர்மர்லாம் வந்துட்டு என்ன இது மாதிரி பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்க, நம்ம நம்மளோட தோல்விக்கு நீயே நாள் குறித்து தரியன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அது ஒரு வரலாறு. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி, ஜோதிடம் நடக்குமா, அதாவது பலிக்குமா, விருச்சிக ராசிக்கு பலிக்குமா பலிக்காதா என்பதை பற்றி அதை தொடர்ச்சியாக சொல்கிறேன். கர்ண பகவான் மகாபாரத போரில் இறந்துறாரு. குந்தி தேவி தாயார் வந்து கர்ணனை தன் மடியில் வச்சுக்கிட்டு ஒவ்வொன்று அழுகுறாங்க. ஆனால் அது வரைக்கும் அவங்களுக்கு மகனே மகனேன்னு அழுகும்போது, என்னம்மா நீங்கள் வந்து நம்ம நாங்கள் தானே அஞ்சு பேர் தானே உங்களுக்கு பஞ்ச பாண்டவர் தானே உங்களுக்கு பிள்ளைகள், இவருன்னா இல்லை இவர் என்னோட பிள்ளை அப்படின்னும் போது அந்த சகாதேவனுக்கு வந்து ஐயோ ஜோதிடத்தில் எனக்கு இந்த அதாவது உறவு ஸ்தானம் மூத்த சகோதரன் ஒன்று இருக்குது, இளைய சகோதரனுக்கு ஒரு இடங்குது, அந்த அதெல்லாம் என்னால் தெரிஞ்சிக்கலையே. பரமாத்மாட்ட கேட்குறாரு, என்ன இது, நான் ஜோதிடத்தில் நிபுணன்ற பேர் எடுத்திருக்கேன், கடைசியில் என் கூட பிறந்த அண்ணனையே என்னால் ஜாதகத்தில் கண்டுக்க முடியலையே அப்படின்னும் பொழுது கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே நீ சொல்லிட்டினா கோயில் எதற்கு, கோயிலில் இருக்கக்கூட தெய்வங்கள் எதற்கு, அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, என்ன கஷ்ட காலங்கள், சனி தோஷம், குரு தோஷம், எந்த தோஷங்கள், நாகதோஷம், சர்பதோஷம், செவ்வாய் தோஷம் எதுவாக இருந்தாலும் விருச்சிகராசினியர்கள் இறை இறைவனடி ச இறைவனடி பணிந்து இறைவனை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த சாமி கும்பிட்றோம், டெய்லி கும்பிட்றோம், டெய்லி கும்பிட்டுனே இருக்கோம். ஆனால் என்னால் கடன் ஜாஸ்தி இருக்குது, கணவன் மனைவி சண்டை பிரச்சனை இருக்குது, கூட பிறந்தவங்களாம் என் மேலே வழக்கு வழக்கு தொடர்றாங்க, கூட இப்போ எனக்கு வந்து அதாவது முன்ன பின்ன பார்க்காதவங்கெல்லாம் வந்து எனக்கு உதவி செய்கிறான், ஆனால் என்னுடைய சொந்தக்காரன் வந்து என்னை முதுகுல கத்தியால் குத்துறான் இப்படின்னு சொல்லி, ஏன்னா சனியோட தோஷம், சனி ஏதாவது ஒரு பாடத்தை கற்பித்து கொண்டே இருப்பார் அப்படி அப்படின்னு நிறைய பேர்களுக்கு ஒரு கேள்விகள் இருக்கும். ஆனால் நீங்கள் வணங்கிக்கிட்டே வாங்க. மா விருச்சிகராசினியர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும், யோகங்கள் வரும். இந்த நிறைய பேர் செய்வனை செஞ்சிட்டாங்க, மந்திரம் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகன் பெருமானை பாதத்தில் நீங்கள் சரணடைந்து அவரை ஒரு முறை தரிசனம், அல்லது நீ உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் போயிட்டு முருகா சரணம் என்று திருச்செந்தூர் முருகனா நினைச்சு நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக தோஷங்கள் விலகும். இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது யோகமான நேரம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாட்டு பயணம். ராகு சுக்கிரோடு சேர்ந்திருப்பதால் வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டில் உள்ள அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அல்லது இங்கிருந்து வெளிநாடு பயணம் செய்து வேலைக்காக அல்லது படிப்புக்காக பல முயற்சிகள் செய்து அது தோல்வியுற்றிருந்தால் அந்த நிலை இப்பொழுது வெற்றி உண்டாகும். சுக்கிரன் நவகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இன்னும் மே மாதம் வரைக்கும் இருக்கார் சுக்கிர பகவான். அதனால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கெட்டதை விட்டுடுங்க, கோவத்தை உங்ககிட்ட இருக்க, ஏன்னா நீங்கள் வந்து கோபமான ராசிக்காரர். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிபதி அங்காரக பகவான் தான் கிரகம், அதற்கு அதிபதி தான் முருகப்பெருமான். கோபம் அதிகமாக இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும். அப்போது அந்த அதை வந்து சில பேர் பொருத்தம் பார்த்து திருமணம் செஞ்சிருந்தா வராது. இன்னொன்று வந்து இந்த ஏழரை சனி ஏழரை சனி ஜென்ம குரு இது போன்ற நேரங்களில், ஜென்ம ராகு போன்ற நேரங்களில் மனதை கலைக்க, பிரச்சனையை கொடுக்க சில அதுதான் அந்த ஜென்ம குரு எல்லாம் சொல்லுவாங்களே, அந்த நேரங்கள் வரும். அந்த நேரத்தில் கணவனை மனைவி புரிந்து கொள்வது, மனைவியை கணவனை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து சிலவற்றை செய்தால் வெற்றி உண்டாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகணைகள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நிறைய நல்ல சுப மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஜோதிடம் பலிக்கும் நிச்சயமாக. அதாவது ஜோதிடத்தை முழுசா நம்பி பைத்தியமாக இருக்கக்கூடாது. நிறைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஒரே மாசத்துல பத்து வாட்டி பார்ப்பாங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அது ஒரு மேப் ரூட், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதன்படி நம்ம வெற்றி அடையலாம். வாழ்க வாழ்க. வணக்கம்.